கைஸ், அடுத்தது யாரை திட்டுறாரு அப்படின்னா நம்ம கலையரசன். கலையரசன் ஸ்டாண்ட் அப், எல்லாம் எந்திங்க கலையரசன் ஸ்டாண்ட் அப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வார், என்ன நடந்தது கலையரசன், நீங்கள் பண்ணுறதுலாம் சரியில்லை கலையரசன், நீங்கள் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, வெளியில் இருக்கிற மாதிரி எங்கேயும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள் பேட் வேர்ட்ஸ், நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை கலையரசன், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலையரசனை சிம்பிளாக திட்டி முடிச்சிட்டாரு. அடுத்தது நம்ம சபரி. சபரி அதாவது ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காலேஜஸ்லலாம் யாராவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இது பண்ணால் ஒரு ஏதாவது ஒரு கொஸ்டின் சொல்லலை அப்படின்னா எல்லோரும் ஸ்டாண்ட், அதாவது எல்லோரும் எந்திரிக்க சொல்லுவாங்க. எந்திரிச்சு ஏன் பண்ணலை, எந்த ஹோம் ஒர்க் பண்ணலை அப்படின்னு மாதிரி இங்கே ஒவ்வொருத்தரையாக இது பண்ணி நீங்கள் ஏன் இந்த தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி இந்த வாரம் ஃபுல்லாக எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொருத்தரையாக உங்கள் மேலே இந்த தப்பு இருக்குது அப்படின்னு இப்போ யார் மேலே சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம சபரீசன். சபரீசன் வாயில் எப்படி தொண்டெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, கரெக்டாக இருக்குது சார். கத்திலாம் முடிச்சிட்டிங்களா, நல்லா கத்தி முடிச்சிட்டிங்களா, ஏன் இப்படி கிடந்து கத்துறீங்க, நீங்கள் கத்துறது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, அப்போ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எப்படி இருக்கும். ஒரு விஷயத்த பேசுனா கொஞ்சம் சைலண்ட்டாக பேசணும் சபரீசன், நீங்கள் பேசுகிறது பயங்கரமாக கிடந்து கத்துறீங்க. இதில் வேறு நம்ம Ramya அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்க கற்றுனோன்னா அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்கள் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க அப்படின்னு. யார்? எஃப்ஜே. ஆமாம் சார் நான் தான் அப்படி சொன்னேன். சரி சரி Ramya, நீங்கள் வெளியில் நான் அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய ஆள்லாம் சொல்கிறதெல்லாம் வெளியே இருக்கணும், இங்கே வந்தது இது ஒரு கேம், இது கேமை மட்டும் தான் விளையாடணும், வேறு எதுவும் நீங்கள் பேசக்கூடாது Ramya. சும்மா சும்மா அதாவது கத்துறதுக்கு நீங்கள் ஆரம்பித்தனால அதை பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கத்தலைன்னு சொல்கிறதெல்லாம் மறைக்க முடியாது, நீங்கள் கத்துறது அவ்வளோ கத்திருக்கீங்க, கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, ரொம்ப கடந்து என்கிட்ட ஒரு கேம் விளாட்ன மாதிரி இல்லை, எல்லாருமே நீயா நானான்னு போட்டி போட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு இல்லை அண்ணா தம்பியை உருவாக்கி அதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ramya மேலே பயங்கரமாக விஜய் சேதுபதி இது பண்ணிட்டார். இருந்தாலும் இதில் ஒரு இதுனா ஆரம்பத்தில் இருந்து ஒவ்வொருத்தரையாக திட்டி திட்டி வந்தார். ஆனால் கலையரசன் தப்பிச்சிட்டாரு. ஆனால் Ramya என்ன செஞ்சால் அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் அப்படிலாம் இல்லை சார், அதெல்லாம் இப்போ யார் இங்கே கேட்டால், கொஞ்சம் இங்கே சைலண்ட்டாக பேசுகிறீங்க, இது முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் நீயா நானானா சரியில்லை, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, கேம் விளையாடுற மாதிரி இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி சிட் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. மக்களே, நெக்ஸ்ட்டு என்ன யார் வரா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. சரியா? டாடா பாய்.